சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அந்த மந்திரப்பூவை பார்த்த சந்தோஷத்தில் வேகமாக பார்த்தா சேது கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ், நான் அந்த பூவை மந்திரப்பூவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கத்தவும், நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு அந்த மந்திரப்பூவை பறிச்சுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயோ மாமா எவ்வளோ ஒசரமாக இருக்குது, இந்த மரத்தில் மேலே நீங்கள் எப்படி ஏறுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, அடி எதுவும் பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், நீ இங்கேயே இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா அந்த மரத்து மேலே ஏறி மந்திரப்பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போதான் பார்த்தா யானை கத்துற சத்தம் கேட்குது. ஐயோ மாமா யானை கத்துற சத்தம் கேட்குது மாமா, நீங்கள் கீழே இறங்கி வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்துனதும், ஐயோ தமிழ் பயப்படாத பயப்படாத, நீ அங்கேயே இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா அந்த மந்திரப்பூவை பறிச்சுட்டு கீழே இறங்கி வராரு. அப்போதான் பார்த்தா சேதுவும் தமிழும் வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கையில் ஒரு குழியில் விழுந்துடுறாங்க. அந்த குழியில் விழுந்ததுக்கு அப்புறமா இங்கே யானை பார்த்தா வேகமாக வந்து கத்திக்கிட்டு இருக்கு. சேதுவையும் தமிழையும் பார்த்தா அந்த குழிக்கு மேலே கத்திக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் தமிழ், பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா எப்படியாவது போயிருப்பா, எங்களை விட்டுருப்பா, ப்ளீஸ்ப்பா, எங்களுக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கவும் அப்போ தான் சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஏய் அது காட்டு யானை, அந்த காட்டு யானைக்கிட்ட போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொன்னதும், நீங்கள் சும்மா இருங்க, நான் எத்தனை தடவை நம்ம குளத்துல இறங்கி தண்ணி எடுத்து பிள்ளையாரப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணி இருக்கேன்னு தெரியுமா, பிள்ளையாரப்பா போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சாமி கும்பிட்டுட்டு இருக்கவும் அந்த யானையும் பார்த்தா போயிருது. இங்கே பாருங்க யானை போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இங்கே தமிழ் கத்திக்கிட்டு இருக்கவும், சரி சரி இந்த குழியில இருந்து முதல்ல எப்படி வெளியே போகிறதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் பார்த்தா, நீங்கள் முதல்ல ஏறுங்க அதுக்கப்புறம் நான் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் இங்கே சேது பார்த்தா அங்கே இருக்கிறத பிடிச்சி ஏற பார்க்குறாரு. ஆனால் ஏற முடியாமல் கீழே விழுந்துடுறாரு. சரிங்க அப்போது நீங்கள் முதல்ல என்னை எப்படியாவது தூக்கி விடுங்க, நான் ஏறிடுறேன், நான் ஏறினதுக்கு அப்புறமா என் முந்தானியை போடுறேன், அதுக்கப்புறமா அதை பிடிச்சி நீங்கள் ஏறி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்தா தமிழை தூக்கி விடுறாரு. தமிழ் குழியில இருந்து ஏற முயற்சி பண்ணும்போது வலிக்கு சேது மேலேயே விழுந்துடுறாங்க. ஏய் உனக்கு ஒன்றும் அடிபடலையே, வயிறு ஒன்றும் அடிபடலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை மாமா எனக்கு எதுவும் அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து தமிழ் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி ரெண்டு பேருமே ஏற முயற்சி பண்ணிட்டோம், ஏற முடியல, கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவும் தமிழும் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு இறை நட்சத்திரம் பார்த்தா அங்கிருந்து எரிஞ்சு போய்கிட்டு இருக்கவும் இதை பார்த்தவன் தமிழ் வேகமாக கையெடுத்து சாமி கும்பிடவும், ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை மாமா இப்போ பார்த்தீங்களா ஒரு நட்சத்திரம் எரிஞ்சு போய் விழுந்ததை, இதை தான் எரி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே நீண்ட நாள் ஆசை இருந்தால் கையெடுத்து கும்பிட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதான் நானும் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொன்னதும், சரி அப்படி என்ன உன்னுடைய நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எனக்கு என்ன மாமா நீண்ட நாள் ஆசை இருக்கும்போது என் மேலே பழையபடி அன்பு காட்டணும், பாசம் காட்டணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை மன்னிச்சு மறுபடியும் ஏற்றுக்கணும், இதுதான் மாமா என்னுடைய நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. நீ என்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி சொன்னியோ, எங்கள் அப்பாவை ஜெயிலுக்கு போனாரோ, இதெல்லாம் என்னாலையும் மறக்க முடியாது, எங்கள் அப்பாவாலையும் மறக்க முடியாது, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராலையும் நீ பண்ண தப்பை மறக்கவே முடியாது, இது கனவுல கூட நடக்காது. இப்படி முட்டாள்தனமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காம முதல்ல இந்த குழியில இருந்து எப்படி வெளியே போகிறது அப்படின்னு அதை பற்றி யோசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாரு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா அமைதி ஆயிராங்க. இங்கே காட்டுக்கு வெளியில் பார்த்தா ராஜாங்க எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை சார் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கல, நம்ம டீமும் தேடி காட்டுக்குள்ளே தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுவரை நம்ம டீம் கண்ணில் சேது சார் சிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கையில் மூப்பு தாய்க்கு பார்த்தா சாமி வந்துடுது. காட்டுச்சம்மனுடைய அருளால் உன் பிள்ளை கண்டிப்பாக வந்து நல்லபடியாக சேர்ந்துருவான், என் இனத்துக்கு நல்லது பண்ண வந்த உன் குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மூப்பு தாய்க்கு சாமி வந்து சொன்னதும் அம்மாவே சொல்லிட்டாங்க, அப்போ எதுவும் நடக்காது தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்து பெரியவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரி சார், விடியறதுக்குள்ளே எப்படியாவது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்களும் சொல்லிட்டு போயிடறாங்க. இங்கே ஈஸ்வரி வேகமாக மோகனாக்கு ஃபோன் போட்டு, அக்கா சேது கிடச்சிட்டானா அக்கா, சேதுவை பற்றி ஏதாவது தகவல் வந்துச்சா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இல்லை ஈஸ்வரி உன் உடம்பு இப்போ எப்படி இருக்குது ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. எனக்கு பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.